கும்மியடி பெண்ணை கும்மியடி, குல தெய்வத்தை கும்பிட்டு கும்மியடி. நம்முடன் ஈஸ்வரி ஈசனையும் நடுவில் வைத்தே சுற்றி கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, குல தெய்வத்தை கும்பிட்டு கும்மியடி. நம்முடன் ஈஸ்வரி ஈசனையும் நடுவில் வைத்தே சுற்றி கும்மியடி. பாலகாலம் உண்ட ஈசனையே நாம் நீலகண்டன் என்று அழைத்திடுவோம். மாலவன் தங்கையை மனம் புரிந்த அந்த சீரன் சிவன் என்று கும்மியடி. அழகாலம் உண்ட ஈசனையே நாம் நீலகண்டன் என்று அழைத்திடுவோம். மாலவன் தங்கையை மனம் புரிந்த அந்த சீரன் சிவன் என்று கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, குல தெய்வத்தை கும்பிட்டு கும்மியடி. நம்முடன் ஈஸ்வரி ஈசனையும் நடுவில் வைத்த சுற்றி கும்மியடி. தட்சனின் மகளாம் தாட்சாயணியை பிட்சாடனும் வந்தே மனம் புரிந்தான். தட்சனின் மகளாம் தாட்சாயணியை பிட்சாடனும் வந்தே மனம் புரிந்தான். தட்சனின் யாகத்தை தடுத்தவனாம் அந்த பிட்சாடனை சிவனென்றே கும்மியடி. தட்சனின் யாகத்தை தடுத்தவனாம் அந்த பிட்சாடன் சிவனென்றே கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, குல தெய்வத்தை கும்பிட்டு கும்மியடி. அன்னையும் தந்தையும் அகிலம் என்றே அனைவரையும் சொல்ல வைத்தவனாம். அன்னையும் தந்தையும் அகிலம் என்றே அனைவரையும் சொல்ல வைத்தவனாம். தொல்லை களைந்திடும் தும்பிக்கை நாதனின் தந்தை சிவன் என்றே கும்மியடி. தொல்லை களைந்திடும் தும்பிக்கை நாதனின் சந்தை சிவன் என்றே கும்மியடி. நெற்றிக்கண் பொறியினில் பிறந்தவனாம் வெற்றிவேல் சக்தியால் பெற்றவனாம். நெற்றிக்கண் பொறியினில் பிறந்தவனாம் வெற்றிவேல் சக்தியால் பெற்றவனாம். சுற்றி நின்றே பகை வென்றவனாம் அவனை பெற்றவன் சிவனென்றே கும்மியடி. சுற்றி நின்றே பகை வென்றவனாம் அவனை பெற்றவன் சிவனென்றே கும்மியடி. ஹரியும் ஹரனும் அன்புடன் இணைந்தார் ஹரிஹரசுதனும் அவதரித்தான். ஹரியும் ஹரனும் அன்புடன் இணைந்தார் ஹரிஹரசுதனும் அவதரித்தான். பரிவுடன் தேவியை பாதி உடல் இந்த பார்த்தாவும் சிவனென்றே கும்மியடி. பரிவுடன் தேவிக்கு பாதி உடல் இந்த பர்த்தாவும் சிவனென்றே கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, குல தெய்வத்தை கும்பிட்டு கும்மியடி. நம்முடன் ஈஸ்வரி ஈசனையும் அடியில் வைத்து சுற்றி கும்மியடி. நம்முடன் ஈஸ்வரி ஈசனையும் அடியில் வைத்து சுற்றி கும்மியடி.